விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உண்மையாக இருப்பாங்க, ஃப்ராங்காக பேசுவாங்க. அவங்கள மாதிரி ஒருத்தவங்க இருக்கவே முடியாது. இது ரெண்டு தான் இவங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். ஸோ இவங்க என்ன இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, இவங்க முயற்சி எடுத்தாங்கன்னா டெஃபினட்டாக சக்ஸஸ். ரொம்ப முன்கோவம் ஜாஸ்திங்க.
ம்.
ஏன்னா நான் மன உளைச்சல் ஆளாகுது. எங்கள் அம்மா தாங்க எனக்கு மிகப்பெரிய பிரச்சனை. நிறைய பையன் மாதிரி ஆட்டிடியூட் இருக்கும் அவங்களுக்குலாம். ஒரு வாட்டி கேட்டுக்கலாம், ரெண்டு வாட்டி கேட்டுக்கலாம், அதுக்காக எப்பயுமே என்னை திட்டிகிட்டே நான் என்னங்க பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல.
எல்லா நாளும்.
அதாவது இதுக்கு முன்னாடி என்ன வேணால் கஷ்டப்பட்டுருக்கலாம், பட் இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கு. சில பேருக்கு இடமாற்றம், சில பேருக்கு ஊர் மாற்றம், இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும். அவங்களுடைய Comfort Zone அப்படின்றத மட்டும்தான் அவங்க இழப்பாங்க. ஆனால்
மேம், முக்கியமா இந்த ராசிய சொல்லணும் அப்படின்னா, வீரத்துக்கு பஞ்சமே கிடையாது. அதே மாரி உழைப்பு அப்படின்னா இவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, வெட்டு 1 துண்டு 2 அந்த விஷயத்துக்கு இந்த ராசிக்காரங்கன்னா பக்காவா பொருந்துவாங்க அப்படின்னு சூப்பரா சொல்லக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா, நம்மளுடைய விருச்சிக ராசி நேயர்கள் தான்.
கண்டிப்பாக
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுது மேம்?
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். ஸோ காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் அப்படின்னாலே இவங்க வந்துட்டு இங்கே செவ்வாய் தான் ஆட்சி அதிபதியாக வராரு. இவங்களுக்கு எங்கே குரு வராருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் குரு வராரு. ஸோ 8ல் குரு வந்தால் அவ்வளோதான், என்னமோ நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பயப்படுவாங்க. ஸோ அப்படிலாம் பயப்பட வேணாம். அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கணும், அதை மட்டும் தான் பார்த்துக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை பார்த்துக்கணும். இது ரெண்டு தான் இவங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். அதாவது போன வருஷத்துல வந்து வச்சு செஞ்சுச்சுங்க எங்களை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் யாருன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான்.
விருச்சிகம்.
ஏன்னா நான் நிறைய மன உளைச்சல் ஆளானேன்.
ம்.
ரொம்ப தனிமையில் இருக்க மாதிரி இருந்தது. எல்லா உறவுகள்கிட்ட நான் தனிப்பட்டு இருக்க மாதிரி இருந்தேன். எனக்குன்னு ஒரு அடையாளமே கிடைக்கல. எங்கே போனாலும் ஒரு அவமானம் மட்டுமே எனக்கு ஒரு இதாக இருந்துச்சு அப்படின்னு இருக்கக்கூடிய நிலையெல்லாம் மாறி இந்த குரு பயிற்சியாக இருக்கிறதுக்கப்புறம், அதாவது சனியினுடைய பார்வையும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ குருவினுடைய பார்வையும் நல்லா இருக்கு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சியும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியும் சரி, ரொம்ப சூப்பராக இருக்க போதுன்னே சொல்லலாம். ஸோ இவங்க என்ன இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, இவங்க முயற்சி எடுத்தாங்கன்னா டெஃபினட்டாக சக்ஸஸ்.
சூப்பர்.
ரொம்ப முன்கோவம் ஜாஸ்திங்க.
ம்.
ஏன்னா நான் மன உளைச்சல் ஆளாகுது. எங்கள் அம்மா தாங்க எனக்கு மிகப்பெரிய பிரச்சனை, எங்கள் அம்மா தாங்க எல்லாமே அப்படின்னு ஒரு எக்ஸ்ட்ரீம் இதுலேயும் போய் உட்காந்துருப்பாங்க. எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு அவங்கள குறை சொல்கிறவங்க தான். நிறைய அம்மாவினுடைய கேரக்டர் உள்வாங்குறவங்க இவங்க தான். நிறைய பிள்ளைங்க பாருங்களேன், எங்கள் அம்மா பொண்ணு மாமியார் கேரக்டர் அனுபவிக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னா விருச்சிக ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னாங்க, ரொம்ப உண்மையாக இருப்பாங்க, ரொம்ப நல்லவங்க.
ம்.
அவங்கள வந்து நம்ம காயப்படுத்துற மாதிரி சொல்லக்கூடாது. அதாவது நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி ஏமாந்து போனவங்கன்னே சொல்லலாம்.
ம். ம்.
வீட்டில் இருக்கவங்க அவங்கள பெருசாக மதிக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கு கூட வந்துட்டு அது கனெக்டட் இருக்காது. பட் வெளியில் வந்து ரொம்ப நல்லா கனெக்டட் இருக்கும். அவங்கள மாதிரி ஒருத்தவங்க இருக்கவே முடியாது. வார்த்தைகள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, கோவம் வந்துச்சுன்னா ராட்சசி ஒருத்தி இருக்கா, பட் எப்போ வெளியில வரும்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய நிலை அப்படின்றது இருக்கும்.
வருவாங்கன்னு தெரியாது.
ஸோ இவங்களுக்கு வந்து என்னன்னா, ஒரு சில விஷயங்களை மறக்க தெரியாது. உண்மையாக இருப்பாங்க, மறக்க தெரியாது.
ம்.
நீ இதனால தான் இது நடந்துச்சோ, இது எனக்கு இல்லை நடக்காம இருந்தால் இது நான் நல்லா இருந்திருப்பணும் அப்படிங்கிற மாதிரி சில இடங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லி காட்டக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ அதனால தான் அந்த தேள் அப்படின்றப்போ நிறைய சொல்லுவாங்க இல்லையா, விஷம் அப்படின்லாம் சொல்லக்கூடிய தன்மைகள்லாம் நிறைய அனுபவிக்கிறவங்க யாருன்னா விருச்சிக ராசி.
<laughs> ம். ம்.
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உண்மையாக இருப்பாங்க, ஃப்ராங்காக பேசுவாங்க. நிறைய பையன் மாதிரி ஆட்டிடியூட் இருக்கும் அவங்களுக்குலாம்.
ஓகே.
இந்த டாம்பாய் எல்லாம் விருச்சிகம் தான். ஆ, ஆ, ஆ.
நிச்சயமா ஒரு பைக் எடுத்துக்கிறது, பொண்ணுங்கள்லாம் வந்துட்டு ஹேர் ஸ்டைல்லாம் வந்துட்டு பசங்க மாதிரி வச்சுக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறது, ரொம்ப துணிச்சலான பிள்ளைங்கன்னே சொல்லலாம். ஒரு வீரம் தீரம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த டைம் பீரியடில் இந்த அஷ்டமத்தில் வரக்கூடிய குருமே அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றத்தை தரப்போது.
சூப்பர்.
வார்த்தைகளில் மட்டும் கவனம்.
ம், ம், ம்.
இது என்னன்னா ஒரு சில நேரம் நம்ம எப்பயுமே திட்டுவாங்க, ஒரு வாட்டி கேட்டுக்கலாம், ரெண்டு வாட்டி கேட்டுக்கலாம், அதுக்காக எப்பயுமே என்னை திட்டிகிட்டே நான் என்னங்க பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்குது.
எல்லா நாளும்.
ஸோ இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் நாவடக்கம் அவசியம் அப்படின்றது மட்டும் இவங்க கையில் எடுத்துட்டாங்கன்னா நல்லது. இந்த சனி பெயர்ச்சி வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு சூப்பராக இருக்குது.
ம்.
அதாவது இதுக்கு முன்னாடி என்ன வேணால் கஷ்டப்பட்டிருக்கலாம், பட் இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குது. அதுவும் குருவினுடைய பார்வையும் நல்லா தான் இருக்க போகுது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. 8ஆம் இடத்துல வரும்போது இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் இருக்க போகுது. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட உடல் ஆரோக்கியம், சில பேருக்கு வந்துட்டு கர்மகாரியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் போயிட்டு வர அடிக்கடி அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வர மாதிரி ரிலேட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துட்டாங்கன்னா போதும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விருச்சிக ராசிக்காரங்கள பொறுத்தவரைக்கும் கடந்த வருடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அலுவலகங்களாகட்டும், அதே மாதிரி பிசினஸ் ஆகட்டும், சின்ன சின்ன பிரச்சனைகள அவங்க சந்திச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன மாதிரியான மேம்பாடு இருந்திருக்கும் மேம்?
நிச்சயமாம்மா. ஒரு விஷயத்த வந்துட்டு நமக்கு இந்த இடத்துல கிடைக்கலையே கிடைக்கலன்னு ரொம்ப அவஸ்தைப்பட்டு தனக்குள்ளேயே போட்டு தன்னை ஒரு மனநோய்க்கு ஆளாகிறதுக்கு அளவுக்கு சைக்காட்டிஸ்ட் ட்ரீட்மெண்ட்லாம் போனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க.
விருச்சிகம். ம்.
அந்த அளவுக்கு ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தாங்க. ஸோ இப்போல்லாம் நீங்கள் கவலையப்பட வேண்டாம், நல்லா இருக்க போகிறது. உங்களுக்கான டைம் ஓப்பனாக ஆகிடுது. யாரெல்லாம் நல்லவங்க யாரெல்லாம் கெட்டவங்க, ஏன் நான் எனக்கு இது நடந்ததுன்ற கேள்விக்கான ஒரு விடை கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லுவோம். ஸோ இந்த இருக்கக்கூடிய எல்லா பயிற்சியிலுமே வந்துட்டு நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றத்தை தர்றதை அனுபவிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடமாற்றம்ன்றது கண்டிப்பாக உண்டு.
ம்.
சில பேருக்கு இடமாற்றம், சில பேருக்கு ஊர் மாற்றம், இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும்.
ம்.
ஸோ எப்பயுமே வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா பெரிய முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது.
ம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ரெண்டு விஷயமான ஒரு குணாதிசயம் இருக்கும். எக்ஸ்ட்ரீமாக யாரையாவது நம்பிட்டாங்கன்னா ரொம்ப இறங்கி அவங்களுக்காக போய் உயிரை போய் கொடுக்குற அளவுக்கு போகிறவங்களும் அவங்க தான். நம்பாமையே வந்து கழுத்து இருப்பாங்களா அவங்களும் அவங்க. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் அவங்ககிட்ட இருக்கும். ஸோ அதில் நடுநிலைத்தன்மை அப்படின்றது இருக்காது. அந்த நடுநிலைத்தன்மை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா தேவையில்லாத விரயங்களை தவிர்த்துடலாம்.
சூப்பர்.
அதிகப்படியான போய் நம் ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக நம்பிக்கை கொடுத்து ஃப்ரெண்ட்ஸுகளுக்காகவே போய் உருகி உருகி அதிகமாக வந்துட்டு செலவு பண்ணுறதா இருக்கட்டும், அவங்க சொல்லிட்டாங்கன்றதுக்காக ஒரு வேலையை செய்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் அவங்களோட தொழில் இடத்துல கவனம் வேணும்.
சரி, ஓகே, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கைய பொறுத்தவரைக்கும் எந்தெந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்? அதே மாதிரி காதல் வாழ்க்கை என்ன மாதிரி இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம்?
நிச்சயமா இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய இந்த மாமியார் மருமக பிரச்சனைன்றது, ஏன்னா வந்து இவங்க ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வெளி நடிக்க தெரியாது. இந்த நடிக்க தெரியாதனாலே வந்துட்டு இன்லாஸ் கிட்டேயும் சரி, அதே மாதிரி மாமியார் கிட்டேயும் சரி நிறைய அவப்பெயர்களை சந்திக்கிறது இவங்க தான். இது என்னன்னா, இது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல லைஃப் பார்ட்னர் கூட நல்ல ஒரு பாண்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மாமியார் ஆகாது. மாமியாருக்கும் உங்களுக்கும் செட்டே ஆகாது, நாத்தனாருக்கும் செட்டே ஆகாது. மாமனார் மாமியார் நல்லா செட் ஆவாங்க, மாமியார் கூட நல்லா செட் ஆகிடும். ஒரு சிஸ்டர் மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க சிஸ்டர், அதாவது நாத்தனார் வந்து அவங்க கூட ரொம்ப அழகாக வந்துட்டு கனெக்ட் ஆவாங்க. ஆனால் அந்த டைமில் ஹஸ்பண்ட் வந்து கண்டுக்கவே மாட்டார்.
அந்த மாதிரியான ஒரு நிலைகளை அனுபவிக்கிறவங்க யாருன்னா விருச்சிக ராசிக்காரவங்க. இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்ப வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல ஒரு இவங்கெல்லாம் கூட்டு குடும்பமா இருக்கணும், ரொம்ப ஜாலியாக கொண்டு போகணும்னு ஆசைப்படக்கூடிய நேரம். அப்படி ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. பட் அது கிடைக்கிறதுக்கான கொடுப்பனைகள் ரொம்ப கம்மி. ஸோ இவங்களுக்கு என்னென்ன சொல்லுவாங்க இல்லையா, உனக்கு நான் வாயில தான் சனி இருக்கு அப்படின்ற மாதிரி சில பேர் திட்டுவாங்கல்ல. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எதையுமே வெளிப்படையாக மனசுல வச்சுக்காம பேசுறதுனாலே இவங்க வந்து கெட்டவங்கன்னு பேர் வாங்கிடுறாங்க.
ஓகே. அதே மாதிரி வந்து இப்ப 10th and 12th result வந்திருக்கு. இந்த கல்வி பயணம், அதாவது இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் எந்தெந்த துறைகள்ல அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணா இன்னுமே பெட்டரா இருக்கும் அவங்களோட லைஃப்?
நிச்சயமா மேம். பொதுவாகவே வந்து விருச்சிகத்தில் இருக்கவங்கலாம் கண்டிப்பாக மோஸ்ட் ஆஃப் யூனிஃபார்ம் ரிலேட்டடில் போகக்கூடிய தன்மைகள் இருக்கும். எங்கே இருந்தாலும் கெத்தாக யூனிஃபார்ம் போடணும், நம்ம வந்துட்டு 4 பேர் அடக்கி ஆளக்கூடிய தன்மை இருக்கும், கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்ற மாதிரி இவங்களுக்கு வந்து அடிச்சுக்க ஆளே இல்லைன்றது நீங்கள் அந்த வார்த்தை ரொம்ப அழகாக சொன்னீங்க. உண்மையிலேயே அப்படிப்பட்டவங்க தான்.
ம்.
எல்லாத்துலேயும் வந்துட்டு ஒரு தலைமைத்துவத்தில் இருப்பாங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா இப்போ அந்த இடத்துல இருந்தால் அவங்களுக்கு என்ன பாதிப்புகள் இருந்திருக்குன்றது புரிஞ்சுட்டு இப்போ அந்த இடமே உங்களுக்கு காலி பண்ணியிருக்கும்.
ம். ம்.
ஸோ இப்போ அடுத்த கட்டமாக நகர்றது அவங்களுடைய வளர்ச்சி பாதை நோக்கின பாதை.
ஓகே.
ஸோ அதனால் அவங்க கவலைப்படவே வேண்டாம். இப்போ நிறைய வந்துட்டு ராகு கேது பயிற்சி டைம்ல ரொம்ப கஷ்டப்பட்டவங்க எல்லாம் விருச்சிக ராசிக்காரவங்க. ஸோ இவங்கெல்லாம் அதை மறந்து ரொம்ப நல்லா இருக்க போதுப்பா என் வாழ்க்கைன்றதை நம்பினாங்கனாலே போதும். ஸோ அந்த நம்பிக்கை ஏற்படுறதே அவங்களுக்கு ரொம்ப பெரிய போதும். ஏன்னா வாங்கின அடி எப்படி, அதனால ரொம்ப காயங்கள் பட்டுட்டாங்க.
ஆ, ஆ, ஆ.
இந்த டைம் பீரியட்ல அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்க போகிறது. ஸோ அதை புரிஞ்சுட்டு அவங்க அழகா வாழ்க்கை பாதையை நோக்கி நான் எடுத்து ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுத்து வைங்கன்னா 4 ஸ்டெப் கடவுள் கூட்டிகிட்டு போவாருன்றதை நம்பினாங்கனாலே போதும், இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நல்லா இருக்கும்.
வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பண வரவு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது? என்னென்ன மாதிரியான நகரும் சொத்துக்கள், நகரா சொத்துக்கள் வாங்குற மாதிரி இருப்பாங்க?
நிச்சயமா மேம். இப்போ இடமாற்றம்ன்றது இவங்க கண்டிப்பாக சந்திப்பாங்கன்னு சொல்கிறேன். ஸோ அவங்களுடைய Comfort Zone அப்படின்றத மட்டும் தான் அவங்க இழப்பாங்க. ஆனால் அடுத்த கட்டமாக ஒரு Comfort Zone உருவாக்கிக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ம்.
சொல்லுவாங்களே இவங்களாம் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி, இல்லைன்னா கூட அந்த சாம்பல்ல இருந்து கூட வர உயிர்த்தெழுக்கக்கூடிய தன்மை வச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க.
விருச்சிகம்.
ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில வந்துட்டு பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு மாற்றம் ஏற்றம் இருக்க போகிறதுன்னே சொல்லலாம்.
சூப்பர். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, ஹோலா இத பத்தி சொல்லணும் அப்படின்னா, விருச்சிக ராசி பத்தி சொல்லணும் அப்படின்னா, ரொம்பவே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணாலும், தன்னுடைய உடல்நிலைய பொறுத்தவரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ இந்த குரு பயிற்சியில அவங்க என்ன விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்?
நிச்சயமா மேம். அவங்களோட உடல் ஆரோக்கியம் அப்படின்றப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலும்பு தொடர்பான விஷயங்கள், பேக் பெயின் சம்மந்தப்பட்ட விஷயம் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
இவங்களோட கோபம் இருக்கு இல்லையா, அதனால உறவுகளை இழப்பாங்கன்னு நான் ஒரு பக்கம் சொன்னேன்.
ம்.
அந்த கோபம்ன்றதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மறக்கக்கூடிய தன்மை இருக்காது. ஸ்ட்ரெஸ்ஃபுல், ஓவர் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆயிக்குவாங்க.
ம். ம்.
அதனாலே தூக்கத்தை கெடுக்கிறது, ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை அதிகபட்சமாக எழுத்திக்கிறது, காரசார உணவுகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, துரித உணவுகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அன்டைமில் சாப்பிடுவாங்க.
ம்.
ஸோ இந்த அப்போ வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இவங்க சந்திக்கக்கூடிய நிலை இருக்குது. ஸோ அதனால அதற்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கண்ட்ரோலாக சாப்பிட்டாங்கனாலும் சரி, ஏர்லியராக சாப்பிட்டுக்கணும், கொஞ்சம் உணவு முறைகளில் மாற்றங்கள் எடுத்துக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது அவங்களோட லைஃப் நல்லாயிருக்கும்.
எல்லாமே சூப்பரா ஆயிடும். Great ma'am. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சிக ராசி நேயர்கள் இன்னுமே இந்த குரு பயிற்சியில இன்னும் நிறைய பலன்களை அனுபவிக்கணும் அப்படின்னா, எந்தெந்த தெய்வங்கள எந்தெந்த மாதிரி வழிபாடுகள் செஞ்சா இன்னுமே வாழ்க்கை மேம்படும்?
கண்டிப்பாக மேம். இவங்களுமே வந்துட்டு விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப சிறப்பு. இவங்களுக்கு வந்து இந்த கோபம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இவங்க வந்து உக்ர தெய்வ வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
அந்த உக்கிர தெய்வ வழிபாடு, அதாவது முருகன் வழிபாடு எடுத்துக்கிட்டாங்களும் ரொம்ப சிறப்பு. ஏன்னா செவ்வாய் ஆட்சி அதிபதியா இருக்கும்போது செவ்வாய்க்கிழமை தோறும் அப்படி போயிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிலை.
ம்.
அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த உக்கிர தெய்வ வழிபாடு எடுத்துக்கும் போது, அதாவது ஒரு பெண் தெய்வமாக இருக்கட்டும், ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு மனநிலைத்தன்மை இருக்கும்.
சூப்பர். மிக்க நன்றி.
நன்றி மேம்.